امين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم اكفنا بحلالك وعن حرامك وعن بفضلك من سواك اللهم طهر قلوبنا عن كيرك ونبير قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم مرة بعد مرات وكرة بعد كرات يا رب العالمين اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين اولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عظيما யா அல்லாய் ரஹ்மானே கிருமையுள்ள நாகமே அல்லாஹ் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மனுத்திரியா அல்லாஹ் யா அல்லா யா ரஹ்மானே நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அடியார்களே அல்லாஹ் பெருமானார் சலஅல்லா அலி இஸ்லாமாவுக்கு சொல்லிக்காட்டினார்களே கொல்லுபனி ஆதம்லா நாங்குளும் ஆதமுடைய மகன்கள் தானியா யா அல்லா ரஹ்மான் ஆதம் அலிஹலா து வலாம் அவர்களுடைய மகன்கள் தானியா அல்லா அவர்களுடைய பிள்ளைகள் தானிய அல்லா நாங்களும் கூடியவர்களா யார் ரஹ்மானே எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடா நாங்கள் நீ பார்க்கின்றாய் என்ற எண்ணத்திலே பல பாவங்களை செய்திருக்கின்றோம் யா எண்ணத்தை மறந்து பல பாவங்களை செய்திருக்கின்றோம் யா அல்லா எல்லாவற்றையும் மன்னித்து விடா யா லாய் ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டா எங்களுடைய பாவத்தை யாராலையும் மன்னிக்க முடியாது யா அல்லா யா லாய் ரஹ்மானே கொல்லுபணி ஆதமோ ஹத்தாவுன்னு சொல்லிட்டு பெருமானார் அவங்க இதையும் சொல்லி காட்டி நாங்களே ஈன தவ்வா போன் அந்த பாவம் செய்யக்கூடியவர்களிலும் தான் சொல்லி காட்டினாங்களே அப்படிப்பட்ட தோபா செஞ்சவங்களோட கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து அப்படிப்பட்ட எங்களுடைய ரஹ்மானே நாங்கள் எங்களுடைய பாவத்திற்காக எங்களுடைய ஆண்டு முழுவதும் எங்களுடைய ஆயுள் முழுவதும் தௌபா செய்யக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக எல்லா தேவைகளையும் உன்னிடத்திலே கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக் ரஹமானே நீ எங்களுக்கு எவ்வளவோ நீ ஆமத்துகளை செய்திருக்கின்றாயா நாங்கள் எதையும் நினைத்தது இல்லையா அல்லாஹ் எங்களை அதற்கு மன்னித்து விடையா அல்லா இதற்கு பிறகு உன்னுடைய நினைவிலே வாழக்கூடிய உன்னிடத்திலே பேசக்கூடிய பாக்கியத்தை தினந்தோறும் துவாவின் பாக்கியத்தை தருவாயாக யா லாய் ரஹ்மானே உன்னை விட்டால் இல்லையா ரஹ்மானே நாங்கள் எங்கு திரும்பினாலும் எந்த புறம் சென்றாலும் எல்லாவற்றிலும் நீ தான் யா ஹா இருக்கின்றார் யா லாய் ரஹ்மானே நீ எங்களுடைய பாவத்தை மன்னிக்காவிட்டால் யாருமே எங்களுடைய பாவத்தை மன்னிக்க யா அல்லா யா ரஹ்மானே எங்களுடைய பாவம் முழுமையாக மன்னித்து அல்லாஹ் அல்லா எங்களுடைய தோபாவை ஏற்றுக்கொள் யா அல்லா இந்த தோபாவை ஏற்றுக்கொண்டு இன்று பிறந்த பாலகனை போன்று எங்களை ஆக்கிவிடையா அல்லா பாவமற்றவர்களாக ஆக்கிவிடையா அல்லா யா அல்லா ரஹ்மானே எல்லா வாய்ப்புகளிலிருந்தும் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னிடத்திலிருந்து பாவத்திலிருந்து பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா சைதானுடைய வசுவாசுகளில் இருந்தும் நப்சனுடைய இருந்தும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் சைதான்கிட்டேன்னு தப்பிச்சாலும் இந்த நப்சு கிட்டே வந்து மாட்டிக்கிறோம்

உன்னின் பால் வரக்கூடிய குணம் அவர்களுடைய வழிமுறை என்று சொல்லி காட்டினார்களே அப்படிப்பட்ட குரானை பின்பற்றி

பெற்றெடுத்து பெற்றோர்கள் அவர்களுக்கு ஆண்டு முழுவதும் எங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ஆல்லா என்றுமே அவர்களை கைவிட்டு விடாமல் எங்கள் உடனே வைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையா யா அல்லா ரஹ்மான் அவர்களுடைய பொருத்தத்தை எங்களுக்கு வாங்கி தருவாயாக அதன் மூலம் உன் உன்னுடைய பொருத்தத்தை எனக்கூட பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக ஆல்லா யா அல்லா ரஹ்மானே எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எங்களுக்காக பல தியாகங்களை செய்கின்றார்கள் ஆள்ள எங்களுக்கு கல்வி என்னும் உன்னை அறியக்கூடிய அந்த கல்வியை கட்டித் தருகின்றார்கா அல்லா அப்படிப்பட்ட உஸ்தாதுமார்களே நீண்ட ஆயினை கொடுத்து பல மாணவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக இந்த கல்வி நிலையத்தை விட்டு நாங்கள் முடித்து செல்லும்பொழுது மிகச்சிறந்த ஆயுமாகவும் சிறந்த ஹாஃபிலாகவும் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எல்லா கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக எங்களை ஆகிவிடையா அல்ல யா வெறும் வார்த்தையாக இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையிலே அதை அமல் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக வீடுகளிலே பல வீடுகளிலே பல பிரச்சனைகள் இருக்கின்றது யா அல்லா கடன் தொல்லை நோய் போன்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றது யா அல்லா எல்லா

என்னுடைய இல்லமான காபத்துல்லாவே காபத்துல்லா நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒருமுறையாவது அஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை திருவாயாகையா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மான பெருமானார் செல்வா வலைய வசினம் அவருடைய பெருவாருக்கு சென்று அசலாத்தும் அலைக யார சூழல்லா என்று அழைக்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாகையா அல்லா யா அல்லா தினந்தோறும் நாங்கள் இந்த இடத்திலிருந்து நாங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பெருமானார் செல்வா வலைய வசினம் உங்களுக்கு செலாம் சொல்கின்றோம் யா அல்லாஹ யா அல்லா எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது

சக்தி யாள் தீமை எழுவிட்டு தவிர்த்திருப்பதற்கும் எங்களிடத்தில் சக்தி இல்லையான் எல்லா சக்தியும் நீயே உடையவன் யாள்ல யார்லா உன்னிடத்திலே எல்லா சக்தியும் இருக்கின்றது யாழ்லா உன்னிடத்திலே கேட்கின்றோம் யான் உன்னிடத்திலே உன்னையே கேட்கின்றோம் யான்லா யான்லா ரஹ்மானே உமைய தவக்கால் அலம்மா பகவான் யார் உன்னிடத்திலே தவக்கல் வைக்கின்றார்களோ யார் உன்னிடத்திலே தவக்கல் வைக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹே நீயே போதுமானவன் என்று சொல்கின்றாய் உன் மீதை தவக்கல் வைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே உன் மீது தவக்கல் வைத்து உன்னையே அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக பெருமானார் செல்லாஹ் ஒளியவசிலுமாவை முழுமையாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா வெறும் நாவினால் மட்டும் பெருமானார் செல்லல்லா இஸ்லாம் அவர்களை தொழாமல மனதார அவர்களை புகழ்ந்து அவர்களுடைய நேசத்தை அடைய கூட பாக்கியத்தை தருவாயாக يا الله يا الله நேசத்தை கொண்டு உன்னுடைய பிரியத்தையும் உன்னுடைய பொருத்தத்தையும் அடைய கூட பாக்கியத்தை தருவாயாக يا الله يا रहमान நாங்கள் மனதோடு போகிலே வாந்திடாமல் எங்களுடைய நஃபஸை அடக்க இயல பாக்கியத்தை தருவாயாக يا எங்களை இந்த மதர் சாரில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் நேரான வழியிலே யா யா ஆக்கிடுவாய் ரஹ்மானே உன்னை பற்றி அறிய வேண்டும் உன்னை பற்றி அறிய வேண்டும் பெருமானார் அவர்கள் எதை சலாபாக்களுக்கு கட்டுக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் அறிய வேண்டும் உன்னை பற்றி அறிய வேண்டும் என்று ஆவலுடன் நிற்கின்றார்கள் யா அல்லா எல்லா விதமான கல்விகளையும் வந்து எங்களுடைய ஆவலுக்காக எங்களுடைய கவலையின் காரணமாக யா லாய் ரஹ்மானே நீ கிருபை செய்து உன்னுடைய வந்து பார்வை செய்வாயாக யார் ரஹ்மான எல்லா விதமான கல்விகளையும் நாங்கள் கற்க கூடிய பாக்கியத்தைத் தருவாயாக யார்லா உன்மீதான விளக்கங்களை நாங்கள் இலக்கமாக அறியக்கூடிய பாக்கியத்தைத் தருவாயாக எங்களுடைய மௌத்தின் தருவாயிலே சக்கரத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே முகமது அவர்களை பார்த்து அவர்கள் எங்களுக்கு களிமா சொல்லிக் கொடுத்து அதன் மூலம் நாங்கள் சொல்லி உன்னை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக பெருமானார் செலம்மா செல்லம் அவர்களின் பொருட்டாளும் அவர்களுடைய துவா வர்க்கத்தின் பொருட்டாலும் உன்னுடைய ரஹ்மத்தின் பொருட்டால் எங்களை ஏற்றுக்கொள்வார் ربنا تقبل منا بدعائنا وندائنا بجاه سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين Amen. Mm.